குடி எப்பவுமே குடிச்சவனை தன்னிலை மறக்க செய்யும். அதுதான் சரக்கோட மகிமை. அதான் குடிச்சவன் உளறான், தள்ளாடுறான், சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கான். ஏன் அடுத்தவன் பொண்டாட்டிய கூட கைய புடிச்சு இழுக்கிறான். இதெல்லாம் சுயநினைவோட அவன் செய்யற காரியம் இல்ல. சுயநினைவை மதுவால இழந்துட்டு அதனால இது நடக்குது. கரெக்டா?
நீங்க சொல்றது கரெக்ட் தான் மிஸ்டர் பரசுராம்.
புரிஞ்சிட்டீங்களா? அவர் பண்ண தப்புக்கு மதுவும் ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாகுதல்ல?
Your honour, அதுக்காக மது பாட்டில கொண்டு வந்து கூண்டுல நிறுத்த முடியுமா?
ஆஹா, அது யார் கொண்டு வந்தாங்களோ அவங்கள கூட்டு வந்து நிறுத்துங்க.
Your honour, மறைமுகமா அரசாங்கத்தை தாக்குறாரு.
மறைமுகமா இல்ல, ஓப்பனாவே சொல்றேன், நாட்டு நடப்பே அதுதான்.
Your honour, அரசாங்கம் மதுபான கடையெல்லாம் திறந்து வச்சுக்கிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க வாங்க வந்து குடிங்க என்ன சொல்லுது?
அப்படி இல்ல, ஒரு டியூப் லைட்ல என்ன தடவி ஒரு பேப்பர் ஒட்டி வச்சோம்னா எந்த பூச்சியுமே கூப்பிட வேண்டியதில்லை, அதாவே வந்து ஒட்டிக்கும். அதே மாதிரி நீங்க வைன் ஷாப் ஓபன் பண்ணா கூட்டம் ஆட்டோமேட்டிக்கா வந்து அலமோதுது.